என்பர்களே, உங்களுக்கு சனி பெயர்ச்சி பலனானது 29ஆம் தேதி மார்ச் மாதம் 2025 தொடக்கம் 2030 வரையுமான காலகட்டங்கள் ஏழரை சனி நடைபெறப் போகின்றது. அந்த ஏழரை சனி முடிவரை வருவதற்குமான பலனை பார்க்கலாம். ஒவ்வொரு ராசியும், அதாவது 3 ராசியினர் ஏழரை சனியின் புடியில் இருக்கிறார்கள். அதாவது மேசம் இனி ஏழரை சனி ஆரம்பிக்க போகின்றது. அவர்களுக்கு 7.5 வருட பலன் போட்டிருக்கிறேன். 2025 தொடக்கம் 2032 வரைக்கும், அதாவது ஏழரை சனி ஆரம்பிச்சது. கும்பராசிக்கு இன்னும் 2.5 வருடங்கள்லாம் இருக்கின்றது. அவர்களுக்கு 2.5 வருட பலன் போட்டிருக்கிறேன், பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்கள். அதாவது மார்ச் மாதம் 2025 தொடக்கம் 2027 வரைக்கும். மற்றும் மகர ராசி ஏழரை சனியின் பிடியிலிருந்து மார்ச் மாதம் 29 2025உடன் விலகுவதனால் அவர்களுக்கு சும்மா ஏற்கனவே ஒவ்வொரு ராசிக்கும் மேசம் தொடக்கம் மீனம் வரைக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக பலன் விரிவாகவும் போட்டு சோட்டாகவும் போட்டு ஒரேடிய சோட்டில் 12 ராசிக்கும் எழுத்து மூலத்திலையும் போட்டிருக்கிறேன், பார்த்துக்கொள்ளலாம். விரிவாக போட்டுக்கிறேன். எல்லாம் பிளேலிஸ்டில் இருக்குது. இது vasiragi கைரேகையும் ஜோதிடம். கைரேகை சம்பந்தமாக வாழ்க்கையில் நடக்கிறது எப்படி உங்கள் ஜாதகத்தை வைத்து உங்கள் டைம் எல்லாத்தையும் வச்சு சொல்லலாமா, அதே விட துல்லியமாக உங்கள் கையின் பட வைத்தே சொல்லிவிடலாம். அதை பற்றி நீங்கள் அறிந்து கொள்ளலாம். உங்களோட கையை பார்த்து கொண்டு நான் சொல்கிற வீடியோக்களை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கான பலன் விளங்கும். உங்களோட பிறப்பிலிருந்தா இல்லாட்டி கல்யாணத்துக்கு பிறவா இல்லாட்டி உங்களோட வாழ்க்கையில் மத்தியமமாகவா இல்லாட்டி உங்களுக்கு காசே நிற்காதா என்பதையெல்லாம் உங்களோட கையில் இருக்கின்ற ரேகை குறியீடுகள் புள்ளிகளை வைத்து உங்களோட கையில் உள்ள அரச வேலையா தனியார் வேலையா வேலையே இல்லையா இல்லாட்டி திருமண வாழ்க்கை குழந்தை பாக்கியம் என்று சகலவற்றை உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற அனைத்தையும் சொல்லிவிடலாம். அது மட்டும் இல்லாமல் பிறப்பிலும் திறப்புகளில் கைரேகை மாற்றமடையும். இப்போ நாங்கள் பார்க்குறது ஏற்கனவே புத்தாண்டு பலன் நான் போட்டுக்கிறேன். 12 ராசிக்கு நட்சத்திரங்கள் 27 நட்சத்திரத்துக்கு மற்றும் பெண்களுக்கு போட்டுக்கிறேன். மாதராசி பலன் சொல்லி வாரேன். அது மட்டும் இல்லாமல் மார்ச் மாதத்தில் ஒவ்வொரு தனித்தனியத்தான் ஒவ்வொரு ராசியும் சொல்லி வந்தேன். மார்ச் மாதத்துலேருந்து ஒரே அடியே 12 ராசிக்குன்னு சொல்லி போட்டிருக்கிறேன். நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்கள் மாதராசி பலன். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கான உங்களின் ஜாதகத்தில் திசை நன்றாக இருந்து திசைக்கும் வீட்டதிபதி நன்றாக இருந்துட்டா உங்களுக்கு எந்த ஏழரை சனி நடந்தாலும் என்ன நடந்தாலும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. குபேர யோகம்தான் அப்படியானவர்களுக்கு. அது அறிந்து கொள்ள விரும்பினால் உங்களின் நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரசித்து பார்த்தீங்களா, பிறப்பிலிருந்து இறப்புக்கு இடையிலான உங்களின் திசை, அதாவது ஒவ்வொரு கால திசை உங்களுக்கு யோகமா இல்லையா மத்தியம பலனா என்பதையும் சொல்லி அந்த திசை எந்த வீட்டில் இருந்தால் என்னென்ன மாதிரி பலன்ன்றதெல்லாம் சுருக்கமாக சொல்லி இருக்கிறேன். திசை இருக்கும் அதிபதி எப்படி இருக்கணும்லாம் சொல்லியிருக்கிறேன். நீங்கள் கூற வேண்டிய மந்திரமும் நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரசித்து சொல்லியிருக்கிறேன். அது மட்டும் இல்லை, ஒரு புள்ள பிறந்தா அந்த பிள்ளைக்கு பேர் வைக்க வேண்டிய முதல் எழுத்து தொடர் எழுத்து உங்களுக்கு பேர் ஒருத்தம் இல்லாட்டி மாற்றியும் வைத்துக் கொள்ளலாம். பேர் வைக்க வேண்டிய முதல் எழுத்து தொடர் எழுத்து தொழில் குடும்பம் பொருளாதாரம் வழிபட வேண்டிய கடவுள் என்று சகலவற்றை பற்றியும் விரிவாக சுருக்கமாக அந்த நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை வீடியோவை பாருங்கோ. ஒவ்வொரு ராசி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சொல்லிக்கிறேன், ராசிகளுக்கும் வாழ்க்கை ரகசியம் சொல்லிக்கிறேன். அதே மாதிரி நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தெல்லாம் வடிவாக இந்த கூறவணிய மந்திரம், திசை யோகங்கள், திசை பலங்கள், யோகமா இல்லையா உங்களுக்கு நடக்கிறது நடக்க போகிற திசையெல்லாம் அறிந்து கொள்ளலாம். நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை பாருங்க. சரி, நாங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். இது vasiragi கைரேகையும் ஜோதிடம் சேனல். வீடியோ உங்களுக்கு இருக்கிற சப்போர்ட் பட்டனை இது வரைக்கும் கிளிக் பண்ணாக்க சப்போர்ட் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் வெள்ளைக்கில் ஓல் வெள்ளைக்கனை கிளிக் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. முழுமையாக பாருங்க, விளங்காட்டி திரும்பி திரும்பி பாருங்க. மற்றவர்களும் பயன்பெற பகிருங்கள், லைக் பண்ணுங்கள், கொமாண்ட் பண்ணுங்கள். கொமாண்ட் மூலம் ஒரு கேள்வி தெளிவான கேள்விக்கு இலவசமாக ஜாதகம் சொந்த கைரேகை சொந்தம் பரிகாரம் சொந்தம் எழுதி கேட்கலாம். இது vasiragi கைரேகையும் ஜோதிடம் சேனல். பகிருங்கள். இது யூடியூப் சேனல். கூகுள்லேயோ யூடியூப்லேயோ சேர்ச் வரல அடித்து பார்த்துக்கொள்ளுங்கள். சரி, இது டபுள் லிஸ்ட்டில் அனைத்து வீடியோ நாங்கள் போட போகிற வீடியோலாம் கிரியேட் பண்ணி விட்டுங்க. நீங்கள் உங்களோட ஒரு இமெயில் அட்ரஸ் மூலம் எனக்கு சப்ஸ்கிரைப் கிளிக் பண்ணினா நான் போகிற அனைத்தும் உங்களுக்கு வீடியோ வேறு. நீங்கள் போடுற கொமானுக்கு பதிலும் ஒழுங்கான முறையில் வந்து கிடைக்கும். இல்லை என்றால் பதில் உங்களுக்கு கிடைக்காது. சப்ஸ்கிரைப் கிளிக் பண்ண போட்டிங்கன்னா உங்களோட ஆதரவுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ண சப்ஸ்கிரைபர்ஸுக்கு 5000 சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் எனது ஆதரவுகள். உங்களின் ஆதரவுக்கு நன்றி. நீங்கள் அனைவரும் நலமுடன் வாழ வாழ்த்துக்கள். முழுமையாக பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். மீனராசி என்பவர்களுக்கு எப்படியான பலன் என்பதை பார்க்கலாம். ஏற்கனவே நான் ஒவ்வொரு ராசிக்கும் 6 வருட பலன் போட்டு வாரேன். அதாவது 2025 இருந்து 2030ஆம் ஆண்டு வரைக்குமான 6 வருட பலன் ஒவ்வொரு ராசிக்கும் மிகச் சுருக்கமாக போட்டு வாரேன். சரியா, அதையும் பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க. சரி, கன்னி ராசி வரைக்கும் போட்டுட்டேன். இனி அடுத்த ராசிக்கு பேந்து போடுவேன். இப்போ சனி பெயர்ச்சி நடைபெற போன்றது. அதுக்கிடையில உங்களுக்கான ஏழரை சனிக்கால கட்டத்தை பற்றி பார்க்கலாம் ஒவ்வொரு ராசிக்கும். சரி, மீன ராசி என்பர்களே, 2025 2025ஆம் ஆண்டு 3ஆம் மாதம் 29ஆம் தேதியிலிருந்து 2030 வரை மீனராசி ஜென்மசனி, அதாவது உங்களுக்கு மார்ச் மாதம் 29ஆம் தேதியிலிருந்து ஜென்மச்சனி ஆரம்பிக்கும். அவ்வளவு மட்டும் செலவு ஸ்தானமான விரயச்சனி நடந்து கொண்டிருக்கின்றது. என்ன விரயச்சனி உங்களுக்கு செலவுகளை கொடுத்திருக்கும். அதே நேரம் சுப செலவுகள் அயன் சிலருக்கு விரயச்சனி உங்கள் ஜாதகத்திலுக்கும் சனி மற்றும் திசையை பொறுத்து மாறுபட்டிருக்கும். சிலருக்கு விருதாக தாக்கி இருக்காது. நான் சொன்ன போல விளங்கிக் கொள்ளுங்கள். ஆகவே அடுத்ததாக ஜென்மச்சனி ஆரம்பிக்க போகின்றது. ஜென்மச்சனி என்றால் உங்களில் வந்து சனி பகவான் இருந்து மற்றவர்களுக்கு என்னென்ன பலன்களை வழங்க போகின்றார் ஏற்கனவே ஓட்டுக்கிறேன். சனி பகவானானது உங்கள் ராசியில் இருந்து இருக்க போன்றார். அடுத்தடுத்ததாக பாதச்சனி. சரியா? சரி, பார்க்கலாம். உங்களுக்கான பரிகாரத்தையும் பார்க்கலாம். ஜென்மச்சனி சனி பகவான் உங்கள் ராசியிலேயே சஞ்சரிக்கும் போது ஜென்மச்சனியின் தாக்கம் அதிகமாக இருக்கும் மீனராசி என்பர்களே. உடல் நலம் மற்றும் மனநலம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படலாம். உடல் நலம் மனநலம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படலாம். மனக்குழப்பம் அடையலாம்.
ஏமாற்றப்படலாம். மீனராசி அன்பர்களே, குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. தொழில் மந்த நிலை ஏற்படலாம். தொழிலில் வேலைப்பளு அதிகரிக்க, வேலைச்சுமை அதிகரிக்க, தொழிலில் விருப்பமின்மை, தொழிலை விட்டுவிடலாமோ என்ற எண்ணம் தோன்றும் நிலை கூட ஏற்படலாம். பொருளாதார ரீதியாக சில சவால்கள் ஏற்படலாம், இழப்புக்கள் ஏற்படலாம். கடன் கொடுக்கும் போதும் வாங்கும் போதும் மிகவும் கவனமாக இருந்து கொள்ளுங்கள் மீனராசி என்பர்களே. அடுத்தது ஜென்மச்சனி, அடுத்தது பாதச்சனியை பார்க்கலாம். 2027 இருந்து 2030 வரைக்குமான பாதச்சனியை பார்ப்போம். சனி பகவான் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் வீட்டில் சஞ்சரிக்கும் போது சுருக்கமாக தனி பார்க்கிறோம், பார்த்துட்டு பரிகாரத்தை பார்க்கலாம். சரியா? பேருந்து ஒவ்வொரு வருடமும் நான் ஒவ்வொரு சனி பெயர்ச்சி பலன் நடைபெறும் போதும் விரிவாக நான் பலன் போட்டுவேன். மார்ச் மாதம் 29ஆம் தேதி 2025ஆம் ஆண்டன்று ஏற்கனவே ஒவ்வொரு ராசிக்கும் மீன ராசிக்கு கூட விரிவாக போட்டுக்கிறேன். போய் வடிவாக பார்க்கலாம். விரிவாக பார்க்க விரும்பினார்கள் அதாவது 2027 வரைக்குமான பலனை பார்த்துக் கொள்ளுங்கள். அதுல சரி, பிளேலிஸ்ட்ல இருக்கின்ற சேனல்ல, என்ற சேனல்ல இருக்கு, பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுங்கள். பிளேலிஸ்ட்ல அனைத்தும் கிரியேட் பண்ணி விட்டுக்கிறேன், பாருங்கள். சனி பகவான் உங்களுக்கு பாதச்சனியாக ரெண்டாம் இடத்தில் வந்து அமருவார். சரியோ? 2030 வரை. 2030 இருந்து உங்களுக்கு மூன்றாம் இடத்துக்கு போய் நல்ல நிலையை கொடுப்பார் சனி பகவான். அவ்வளவு வரைக்கும் உங்களுக்கு ஏழரைச்சனி காலம் நடைபெறும். அதாவது பாதச்சனி உங்களுக்கு என்ன செய்யும்? உங்களுக்கு உங்கள் ராசிக்கு இரண்டாம் வீட்டில் சஞ்சரிக்கும் போது முதல்ல ஜென்மச்சனி உங்களுக்கு பல தொந்தரவுகளை கொடுத்திருப்பார். ஜென்மச்சனிக்கு முதல் விரயச்சனி மார்ச் மாதம் 29 2025 முடிவடைகின்ற உங்களுக்கு செலவுகளை கொடுத்திருப்பார். அதை நீங்கள் பல செலவுகள் உங்களுக்கு சுகையின செலவுகள், வீட்டுல செலவுகள் ஏற்படாம இருந்திருக்கணும் என்றால் நீங்கள் என்ன செய்திருக்கணும்? நீங்களே செலவுகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கலாம். சுப செலவுகளை ஏற்படுத்தி கொண்டிருந்தால் உங்களுக்கு வேறு செலவுகள் பெரிதாக வந்திருக்காது. சரி, அடுத்ததாக ஜென்மச்சனி உங்களுக்கு படாத பாடாக படுத்தி முடித்து பாதச்சனிக்கு இரண்டாவது இடத்துக்கு 2027ஆம் ஆண்டு செல்லுவார். 2027 இருந்து 2030 வரைக்கும் இது பொது பலன், சனி பெயர்ச்சிக்கு மட்டுமான பலன். குரு மற்றும் ராகு கேது பார்த்து கொள்ளுங்கள். அதுவும் ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக போட்டுக்கிறேன். குரு பேச்சு அது நன்றாக இருந்தால் உங்களுக்கு ஓரளவுக்கு தான் இது சேர்க்கும். ஆனால் இது வந்து தொழிலை பாதிப்பார். சனி வந்து கூடுதலாக தொழிலை பாதிப்பார். ஏழரைச்சனி நடக்கும் போது ஒருவர் உற்சாகத்துடன் செயற்பட்டாரானால் அவருக்கு வரும் பிரச்சனைகள் வராதென்று இல்லை, பிரச்சனைகள் வந்தாலும் அதை விலக்கி கொண்டு வெளியேறக்கூடியவராக காணப்படுவார். சரி, ஜென்மச்சனி முடிந்து பாதச்சனி உங்களுக்கு எப்படியான பலன்களை வழங்கப் போகின்றது என்பதை பார்க்கலாம். பாதச்சனியானது சனி பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் வீட்டில் சஞ்சரிக்கும். பாதச்சனியில் தாக்கம் அதிகமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்படலாம். பேச்சில் கவனம் தேவை. பொருளாதார ரீதியாக சில சவால்கள் ஏற்படலாம். உடல் நலம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படலாம். மருத்துவம் மற்றும் சிகிச்சைகள் கூட நடக்க வேண்டிய நிலைமை ஏற்படலாம். மீனராசி என்பர்களே, உங்களுக்கு விபத்துக்கள் ஏற்படலாம். கவனமாக இருக்கவும், மிக கவனமாக இருக்கணும் பாத ரீதியான. அடுத்தது உங்களுக்கான பரிகாரம், சனி பகவானுக்கு சிறந்த பூஜை மற்றும் பரிகாரங்கள் மேற்கொள்வது நல்லது ஆகும். ஏழை மக்களுக்கு உணவு, உடை மற்றும் உதவி பொருட்களை வழங்குவதன் மூலம் சனி பகவான் அருளை பெறலாம். உங்களால் முடிந்தால் முடிந்த உதவியை வழங்குங்கள். படிக்க விருப்பம் இருந்தும் படிக்க இயலாமை இருக்கும் சிறுவர்களுக்கு, பிள்ளைகளுக்கு உங்களால் முடிந்த உதவியை அது சிறு பொருளாகினும் வாங்கி கொடுக்கலாம், இல்லாட்டி படிப்பிக்கலாம், கற்பிக்கலாம். அதனாலும் சனி பகவானின் தாக்கம் குறையும். ஊனமுற்றோர்கள், முதியோர்கள் போன்றோருக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். சனிக்கிழமை விரதம் இருந்து சனி பகவானை வழிபடுவது நல்லது. நீல நிற ஆடை அணிவது சனி பகவானுக்கு உகந்தது. சனி மந்திரத்தை தினமும் ஜெபிப்பது நல்லது. கூடுதல் ஆக, அதாவது சனி பெயர்ச்சியில் காலத்தில் பொறுமையுடன் இருப்பது நல்லது. கடினமாக உழைப்பதன் மூலம் நீங்கள் வெற்றியை அடையலாம். உங்கள் குடும்பத்தினருடன் ஒற்றுமையாக இருப்பது நல்லது. உங்கள் உடல்நலத்தையும் மனநலத்தையும் கவனித்துக் கொள்வது அவசியம். இந்த பரிகாரங்கள் மேற்கொள்வதன் மூலம் நீங்கள் சனி பெயர்ச்சியின் எதிர்மறை தாக்கத்தை குறைக்கலாம். பொது பலன் உங்கள் ஒவ்வொருவரின் தனிப்பட்ட ஜாதகத்தின் அடிப்படையில் பலன் வேறுபடும். உங்கள் திசை இருக்கும் வீட்டதிபதி மற்றும் உங்கள் ஜாதகத்தில் இருக்கும் கிரகங்கள், லக்னத்திலிருந்து சனி எந்த இடத்தில் இருக்கின்றதோ அதை பொறுத்து, சனியின் அதிபதி சனியுடன் இருப்பவரை பொறுத்து வேறுபடும். ஜோதிடராய் அணுகி உங்கள் ஜாதகத்துக்கு ஏற்ற பரிகாரங்களை அறிந்து கொள்வது நல்லது. ஏனெனில் இது பொதுவான பலன்.